கால் இது விடுங்க. இன்ஜினியர் மேல கோபம் வந்ததுன்னா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, இதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் சொல்றேன்.
ம். ம்.
இவனை நினைச்சுக்குங்க, பூணு கிழமை இருக்கான்ல,
<laughs>
அவனை நினைச்சுக்குங்க. அவனை நினைச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு எட்டி காலை உதச்சிருங்க,
<laughs> ம்.
சரியா? உச்சி மிதி. இவனை நினைச்சுக்குங்க, பூணு கிழமை இருக்கான்ல,
<laughs>
அவனை நினைச்சுக்குங்க. அவனை நினைச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு எட்டி காலை உதச்சிருங்க,
<laughs> ம்.
சரியா? உச்சி மிதிச்சு விட்டுருங்க. இன்ஜினியர் எந்திரிச்சு கேட்பாரு, ஏமா சாதாரண ஒரு பெருசுக்கு ஏமா இவ்வளவு கையளப்பா நீ மிதிச்ச அப்படின்னு கேட்டாருன்னா, அது வேற ஒருத்தர் நினைச்சுக்கிட்டு நான் மிதிச்சேன், அது அடி ஓவரா விழுந்துருச்சுன்னு சொல்லிடுங்க.
ம்.
அப்புறம் இது வந்து நீங்க இது வந்து என்ன சொல்றது, உலக மக்களே இந்த சோசியல் மீடியால இந்த யூடியூப் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற எல்லா பீப்புள்ஸுமே வந்து ஆசைப்படுறது ஒரே ஒரு விஷயம் மேடம்.
ம். ம்.
அது என்ன தெரியுமா?
ம்.
புரோக்கர் உள்ள போகணும்.
புரோக்கரும் கருப்பியும்.
ஆமா, மெயினா வந்து புரோக்கர் உள்ள, என்னோட இண்டிவிஜுவல் கருத்து என்ன தெரியுமா மேம்?
ம்.
மெயினா புரோக்கர் உள்ள போகணும் மேடம். ஏன் தெரியுமா?
ஓகே. ம்.
அவன் கொடுக்குற அந்த ஊக்கம் பூஸ்ட்ல தான் இந்த கருப்பி வீடு ஏறி போய் அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கிறான்.
ம். கண்டிப்பா.
நீங்க ஒண்ணு சொல்லுங்க, நம்ம போய் இந்த குடும்பத்தை போய் தொட்டா கேஸ் கொடுத்து வச்சிருவான், ஃபேமிலியே ஒண்ணு திரண்டு ஒண்ணும் இல்லாம செஞ்சிரும் அப்படின்னு பயம் இருந்தா கருப்பி போய் அதை செஞ்சிருப்பான்.
ம். ம்.
கருப்பி போய் அதை செய்வாளா?
இவன் சொல்லிட்டு போயிருப்பான். நான் போறேன் நைஸா நீ போய் செய்யி.
எஸ், அதத்தான் சொல்றேன் மேடம். என்னன்னா, ஒரு பயம் இருந்ததுன்னா அவ செய்ய மாட்டா,
ம். ம்.
வேசி அதை பண்ண மாட்டா. அப்ப அவளுக்கு பயம் இல்லை அப்படின்னா அவளை மேனிபுலேட் பண்ணி அவளை வந்து எப்படி ஒரு கார் தான், அவ வந்து ஒரு பழைய அம்பாசிடர் கார், சொப்பன சுந்தரி கார், அந்த கார்ல இவன் ஏறி உட்காந்துக்கிட்டு ஸ்டியரிங்க திருப்புறான்.
ம். ம். ம்.
அந்த இவன் ஸ்டியரிங் திருப்புற மாதிரி அந்த கார் திரும்புது, அவ்வளவுதான்.
கண்டிப்பா. ம்.
அதனால என்ன பொறுத்த வரைக்கும் கருப்பி உள்ள போறானோ இல்லையோ, இவன் உள்ள போயே ஆகணும் சித்துமன். இவன் உள்ள போயிட்டான்னு வைங்களேன், நான் வந்து
கருப்பியும் நோ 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 கருப்பியும் உள்ளார போணும். அப்பதான் வந்து இந்த சமுதாய சீர்கேடு வந்து ஒழியும்.
சித்து மேம், அதாவது இதை நான் வந்து சிம்பிளா சொல்றது எப்படின்னா, நீங்க சொல்ற கருத்து நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
நான் வந்து the least சொல்றேன். அதாவது நான் சொல்றது the least.
ம்.
அதாவது போட்டுவிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
ம்.
எனக்கு போனஸ் சொல்லினாலும் பரவாயில்ல, சம்பளத்தையாவது போட்டு விடுங்க, அந்த கான்செப்ட்ல சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்காக என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல போக உள்ள போனாலே எனக்கு வந்து மோசம் கிடைச்ச அந்த மாதிரி. ஒண்ணு அதிகபட்சம் மேடம் ஒரு வருஷம் காசு.
குண்டாசுக்கு சற்றும் அவன் வந்து அதிகபட்சமாவே தகுதி உள்ள ஆள் தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
புரோக்கரா? புரோக்கரும் கருப்பியும் தான் 2 பேரும் தான் உள்ளார போகணும்.
அவன் திரும்பி போக சொல்றான்க்கா.
சரி வா.
ஒரு குண்டாசு மட்டும் வாங்கிக்கங்க மாமா சார். ஏதாவது போன தடவை எல்லாம் முந்தின தடவை வாங்கினீங்க, ஒரே ஒரு குண்டாசு மட்டும் வாங்கிட்டு எனக்காக உள்ள போயிட்டு வாங்க.
குண்டாஸ் எல்லாம் கிடையாது.
ஒரு வருஷம்
ம்.
போறதும் போறீங்க, உங்க பூத்தியாலையும் கூட்டிட்டு போங்க. அவர் மேடம் உங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாரையும்
கொஞ்சம் தூக்குங்க. கொஞ்சம் தூக்க சொல்லு.
என்னையும் உள்பட
யா.
அப்படி பேசி வச்சிருக்கிறேன் புரோக்கரு. நான் ஒண்ணு சொல்றேன்
அவன்கிட்ட கெஞ்சாத, அது அவன் கடமை.
புரோக்கர், நீ என்னைய வந்து திட்டி வச்சிருக்கிற. சரி, நான் ஒண்ணு கேக்குறேன். உன்னை வந்து மாமா லோமா அண்ணா நொன்னான்னு சொல்றாங்களே உன் தங்கச்சிங்க, அவளுக்கெல்லாம் என்ன கால் கல்ஸ் நான் சொல்லட்டுமா?
ம். கண்டிப்பா அவளுங்கெல்லாம் கால் கேர்ள்ஸ் தான்.
விபச்சாரிங்க உன் தங்கச்சி எல்லாம். டே உன் தங்கச்சி, டே மாமா புரோக்கரு, உன் தங்கச்சி லோமா அண்ணா நொன்னான்னு சொல்றாங்களே உன் தங்கச்சிங்க, அவளுக்கெல்லாம் என்ன கால் கல்ஸ் நான் சொல்லட்டுமா?
ம். கண்டிப்பா அவளுங்கெல்லாம் கால் கேர்ள்ஸ் தான்.
விபச்சாரிங்க உன் தங்கச்சி எல்லாம். டே உன் தங்கச்சி, டே மாமா புரோக்கரு, உன் தங்கச்சி எல்லாமே கால் கல்ஸ் விபச்சாரம் பண்ணக்கூடியவளுங்க.
ம்.
5:59க்கு விபச்சாரத்தை முடிச்சுட்டு 6 மணிக்கு உன் லைவுக்கு வரவளுக்கு நான் சொல்லிட்டேன்.
Very good. அவ்வளவுதான். இதான் உண்மை. அதுதான் உண்மை. அதுதான். ஓ, இப்படியாப்பட்ட புரோக்கரை ஒருத்தன் ரசிக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா.
இருங்க மேடம், இருங்க மேடம். அப்போ 5:59 வரைக்கும் அடுத்தவன்ட்ட படுத்து சம்பாரிச்சு வர்ற காசை அக்கௌண்ட்ல போட்டு உனக்கு சூப்பர் செட் பண்றாளுங்க.
ம். ஆமா ஆமா, கண்டிப்பா.
உனக்கு வர மாப்பிள்ளை எல்லாம் யாருன்னா அந்த தங்கச்சியில எல்லாம் கூட்டி விட்டுட்டு அதுல வர்ற புரோக்கர் கமிஷன், மீடியேட்டர் கமிஷனை தான் வந்து உனக்கு சூப்பர் செட் பண்றானுங்க.
எப்ப இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அவனுக்கு வர்றவனும் அவளுக்கு வர்றவளுங்களும் கண்டிப்பா விபச்சாரிங்களா தான் இருக்க முடியுமே தவிர அவங்க வந்து காமன் பீப்புள் கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
ஆ.
காமன் பீப்புள் எப்படி இந்த புரோக்கர் பேருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம்.
காமன் பீப்புள் எப்படி இந்த புரோக்கர் பேருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
ம்.
சரி, காமன் பீப்புள் இவங்களை சப்போர்ட் பண்ணணும்னா என்ன சப்போர்ட் பண்ணி இருக்கேன். நான் ஏன் சித்ரா மேடம் கால் பண்ணி பேசணும்? எனக்கு புரியல.
ம். ம்.
One of the common people. அப்ப நான் வந்து காமன் பீப்புள் வந்து சப்போர்ட் பண்ணணும், புரோக்கருக்கு நான் சூப்பர் செக் பண்ணிக்கணும், புரோக்கருக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும், அந்த ஏசியை நான் சப்போர்ட் பண்ணிக்கணுமே.
ம்.
நான் சப்போர்ட் பண்ணலையே
ம்.
பீப்புள். அப்ப நான் வந்து காமன் பீப்புள் வந்து சப்போர்ட் பண்ணணும், புரோக்கருக்கு நான் சூப்பர் செக் பண்ணிக்கணும், புரோக்கருக்கு சப்போர்ட் பண்ணிக்கணும், அந்த ஏசியை நான் சப்போர்ட் பண்ணிக்கணுமே.
ம்.
நான் சப்போர்ட் பண்ணலையே.
ம். இப்ப ஓடுகாலிக்கு அவளுக்கு பணம் போடுறாங்க அப்படின்னா சரி, அவளுக்கு வந்து புருஷன் விட்டுட்டு போறான், அவளுக்கு ஒரு சப்போர்ட் இல்ல அப்படின்றதுனால நிம்மிக்கு வந்து பணம் போடுறாங்க. ரைட், ஓகே, அது ஒரு சிம்பத்தி இல்ல.
சரி.
ஆனா புரோக்கருக்கு ஒருத்தன் போடுறான்னா அவன் இவன் காசை போட்டுட்டு கை அடிக்கிறவனா தான் இருப்பான். இல்லைன்னா காசு கொடுத்து இவன் தங்கச்சிங்களை புக் பண்றவனா இருப்பான். விபச்சாரிகள் மட்டும்தான் கருப்பியையும். ஆஹ்
இல்லன்னா இன்னொன்னு என்னவா தெரியுமா இருக்கும், இவன் தான் சொல்றான் வார்த்தைக்கு வார்த்தை, என் தங்கச்சிக்கு எனக்கு போன்ல ஊர் பட்ட போன் பண்ணோன்னு.
ஆஹ்
அப்ப இவன் என்ன பண்ணுவாங்கன்னா, இவனோட மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் சூப்பர் நீங்க பண்ணி விடுங்கடா, நான் வந்து என்கிட்ட நிறைய பிள்ளைங்க நம்பர் இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வாட்ஸ்அப் பண்ணி நீங்க கனெக்ஷன் ஆகிக்கிங்க.
ஆஹ் ஆஹ் இதுதான் உண்மை, இதுதான் நடக்குது.
நோக்கியா கனெக்டிங் பீப்புள் நல்லா பாத்துக்கீங்க.
இந்த தொழிலை தான் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவன் வந்து போன்ல அவன் வந்து போன்லயே விபச்சாரம் பண்றான், ஆன்லைன் விபச்சாரம், வேற ஒண்ணுமே இல்ல.
அதுதான் சொல்றேன் நான்.
அவன் போன் தான் லார்ஜ், அவன் போன் தான் லார்ஜ்.
ம் ம்
கூட்டி கொடுத்து வாங்கிட்டீங்கிற பையன் உனக்கே அவ்வளவு திமிரு இருந்தா கார்ல வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு எம்என்சில ஒர்க் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு இருக்கிற கௌரவமா சம்பாதிக்கிற எங்களுக்கு, எனக்கு நான் எனக்காகவே பேசுறேன், எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
ம் ம் ம். அவனா உங்களை வந்து கூட்டி கொடுத்த குமாரு, கூட்டி கொடுத்த குமாருன்றான் தம்பி அவன்.
நீ என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன், இப்ப நான் ஹிஸ்டரிக்கே வர்றேனே, ஆல்ரெடி பேசுனதுதான், ஹிஸ்டரிக்கே வரேன்.
ஆ.
இதே கருப்பிய சிங்கப்பூர் 2019 கடைசியில நீ சிங்கப்பூர் 2019 இல்ல 2020 ஜனவரியில அனுப்பிச்சு வச்சா, எண்ட் ஆஃப் the month January 2019 அனுப்பிச்சு வச்சா, சரியா?
ம். சரி. ம்.
2019ல 2019 தான், இருங்க ஒரு நிமிஷம், இல்ல 2020, சாரி 2020 ஜனவரியில அனுப்பிச்சு வச்சான் கருப்பிய சிங்கப்பூருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம லைவ்ல இருக்கிற எல்லா ஆடியன்ஸுக்கும் சொல்றேன், மக்களே, இவனை வந்து நான் வந்து ஒரு 8 வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், சரியா? இவன் பிஃபோர் என்டரிங் இன்டு யூடியூபுக்கு முன்னாடியே இந்த நாட்டு எனக்கு தெரியும். அப்பவே வந்து ஒரு புரோக்கர் பை தான், இப்பவும் இவன் புரோக்கர் பை தான்.
ஓஹோ.
8 வருஷம் ஹிஸ்டரியை தெரிஞ்சதுனால நான் சொல்றேன்.
ம்
இப்ப உங்களுக்கு புதுசு ஆடியன்ஸ் வந்திருப்பாங்க, நான் சொல்றேன்.
ம்
2020 இவன் வந்து கருப்பியோட ஸ்னேகா அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போனது வந்து 2017 17 எண்டு, சரி, 2017 எண்டுல ஸ்னேகா அவார்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் போய் அப்பவே வந்து ரூமை போட்டு இவனோட இருந்திருக்கிறான், சரியா?
ம் ம் ம்
அதுக்கப்புறம் இவன் கூட லிவிங் டுகெதர், அதான் இப்ப சொல்லிக்கிறாங்க இல்ல, 5 வருஷம் இவனுக்கே பத்தினியா இருக்கே, இவன் 5 வருஷம் கருப்பு என் கூட தான் இருக்கா அப்படின்னு சொல்றான்ல, அந்த 5 வருஷ கணக்குல தான் இந்த 2020 ஜனவரி எபிசோடு வருது, சரியா?
ம் ம். ஓகே. ம்
2020 ஜனவரி 8 மந்த்ல நேர கருப்பிய சிங்கப்பூர் இவன் அனுப்பிச்சு வச்சான்.
ம் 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 ம்.
இவன் எப்படி அனுப்பிச்சு வச்சானா, இவன் வந்து அவன் வந்து திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புறான்,
ஓஹோ! ஆ சரி.
சரி, திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புறான். கிளம்பும் பொழுது புரோக்கரை இவன் பையன் எல்லாரும் சேர்ந்து இவன் அடிச்சு வாயை உடைச்சிட்டாங்க, தேங்காய் திருவி வச்சு வாயை கிழிச்சிட்டாங்க.
ம். ஓ! சரி.
இவன் என்ன பண்ணா, கருப்பி தான் பிள்ளைங்களை கொண்டு போய் பசங்களை கொண்டு போய் எங்க கொண்டு போய் விட்டுட்டு போயிட்டானா,
ஆ.
இலுப்பூர்ல கொண்டு விட்டுட்டு போயிட்டான்.
இலுப்பூர்ல. ஓகே. ஆ.
ஆமா, இலுப்பூர்ல விட்டுட்டு இவன் வந்து என்ன ஆகி போயிட்டா, திருச்சி ஏர்போர்ட்ல இருக்கும்போது புரோக்கர் வீடியோ கால் அனுப்பிச்சு வைக்கிறான்.
ஆ. ஓஹோ! வீடியோ கால்ல. ஆ.
சரி, வீடியோ கால் அனுப்பிச்சு வைக்கிறான். நல்லபடியா போயிட்டு வாமா, நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு நல்லா படுத்து எல்லாம் சம்பாதிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு வைக்கிறான்.
ஆ. ஆ. அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த காச வாங்கி கடனும் அடைச்சிடுறான்.
முழுசா வரேன்.
ஆ.
அனுப்பிச்சு வச்சு புட்டு என்ன பண்ணிருக்கிறேன், அவன் வந்து ஒரு அவன் போய் கரெக்டா 20 நாள் கழிச்சு என்ன பண்ணியிருந்திருக்கிறியா, இவன் வீட்டுக்கு பணம் கட்டணும், இல்லைன்னா இவன் வீடு வந்து லோன்ல கிடக்கு.
ஆ. சரி.
ஏன்னா கொரோனா டைம்ல இந்த நாய்க்கு வேலை கிடையாது, இந்த புரோக்கர் பயலுக்கு
ஆ. சரி. ஆ. <laughs>
வீட்டுக்கு டியூ கட்டுறதுக்கு பணம் இல்லை. இவனோட பெரிய பையன் ஊதாய நாய், அந்த நாய்.
ஆ.
அவன் இப்ப வந்து இந்த எடுத்துக்கிட்டு நானும் படம் எடுக்க போறேன்னு பிசிசி நம்ம டயலாக் எல்லாம் விடுறதெல்லாம் இருக்கட்டும்.
சரி.
அப்ப வந்து அவன் வந்து பிச்சைக்கார பையன் தான், சரியா?
சரி.
அப்ப வந்து வீட்டுக்கு வந்து சோல் பிரெட் வின்னர் யாருமே இல்ல, இவனுக்கு வேலை இல்லை இல்ல.
ஆமா.
அப்ப இந்த நாய் என்ன பண்ணுச்சு, அப்போ டூ வீலர் ஷோரூம் எல்லாம் இவனோட அந்த two wheeler showroom, Bajaj two wheeler showroom வந்து அப்ப க்ளோஸ் பண்ணிட்டாங்க மதுரையில, எல்லாம் ஆல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ. சரி.
அப்ப வந்து இந்த நாய் கருப்பிக்கு வீடியோ கால் பண்ணி எனக்கு காசு கொடுப்பான்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து 40,000 பணம் வாங்கினான் கருப்பி கிட்ட.
ஆ. 50,000 50,000. ஆ.
ஓகே, அப்ராக்சிமேட்டா சொல்றேன், எனக்கு சரியா தெரியல, பட் பணம் வந்து
ஆ. சரி. பணம் வாங்குனான். ஆமா.
சரியா. ஏன்னா இது எல்லாமே இவங்களோட வாயிலே சொன்னதுதான், அந்த வீடியோ எல்லாம் இல்ல. ஏன்னா அந்த சேனலே இல்ல. இவங்க ஒவ்வொரு தடவையும் ஜெயிலுக்கு போகும் பொழுது இவங்களுடைய கரண்ட் சேனலா இருக்கிற அப்போதைக்கு சேனல் வந்து போலீஸ் சைபர் கிரைம் வந்து அந்த சேனல் வந்து எடுத்துருவாங்க, தூக்கிடுவாங்க.
ம்.
அதனால இந்த வீடியோ எல்லாமே வந்து இவங்களுடைய வேனிஷ் ஆன சேனல் இருக்கு, சரியா?
ம். ம்.
அப்ப வந்து ரெண்டு டியூக்கு பக்கத்துல இவன் சிங்கப்பூர் போய் படுத்து பல பேர்த்துக்கிட்ட படுத்து காலை விரிச்சு சமைச்ச காசுலதான் இந்த மானங்கட்ட இந்த ஈத்தரை 10 வருஷம் கழிச்சு பல பேருக்கு போன நாய் வந்து வாங்கி.
ம். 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 ஓ! அப்ப கூட்டி குடுத்து வீடு வாங்குனான்.
சரி, இப்போ கருப்பி என் பத்தினி, என் தர்ம மேலா தர்ம பத்தினி ஹே அப்படிங்கிறான்ல, அந்த தர்ம பத்தினிய முதல்ல சரியா ரொம்ப நாளைக்கு சர்வீஸுக்கு அனுப்பிச்சு, அதுவும் அவ லோக்கல்ல அந்த அந்த மூத்தர சந்து, இந்த அண்ணா நகர், இந்த ஜீவா நகர், இந்த டி நகர்ல மூளைக்கு மூளை புரிஞ்சுட்டு இருந்தவ
ஆ. ஆ.
முதல்ல அதாவது இவன் வந்து ஒரு புரோக்கருங்கிறத எப்படி நிரூபிக்கிறான்னா, இங்க பாருப்பா, காசு இருக்கிறதெல்லாம் தப்பு, விபச்சாரம் பண்றது தப்புப்பா, கருப்பி பண்ணக்கூடாது, அப்படி பண்ண காசு இருந்தா இன்டர்நேஷனல் லெவல்ல போ அப்படின்னு சொல்லி அந்த அனுப்பி வச்சு அந்த காசு எல்லாம் உங்க கோத்தாளுக்கு, செத்து போனால ஒரு கிழவி, அவளுக்கு நீ அதெல்லாம் சொத்து வாங்கி போட்ட.
ஆ. ம். ஆ. ஆ. ஓ!
செத்து போன கிழவிக்கு என்ன வாங்கி போட்டா?
சோறு வாங்கி போட்ட. அவளுடைய விபச்சாரம் பண்ண காசுல நீ உங்க ஆத்தாளுக்கு சோறு வாங்கி போட்ட. அவளுக்கே அவளோட திமிரு இருந்தா அந்த கிழவிக்கு
ஆக மொத்தம் இவன் கூட்டி கொடுத்தான்றது உண்மை.
ஐயோ சித்தமா, இங்க இருக்கிற எல்லாரும் மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன். ஏன்னா நான் இப்பவும் சொல்றேன், இந்த விஷயத்துல இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் நான் சீனியரு. இவனை நான் பல வருஷமா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay okay.
இவனை நான் வருஷமா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
சரிங்களா? ஒரு பீரியட்ல போய் தொலை. இவனை எல்லாம் பாக்குறது மைண்டுக்கு தான் டிஸ்டர்பன்ஸ் டீவியேட் ஆகுது, மைண்டு தான் டே டு டே ஒரு டீவியேட் ஆகுதுன்னு போன வந்தா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் திரும்ப நான் வந்தேன். கரெக்டா வந்து ஒரு 8 மாசம் கேப்.
ஓகே.
சரி, இந்த விஷயத்த முடிக்கல. அப்படி அவளை அனுப்பிச்சு வச்சு இடையில வெண்டது அவ கட்டளை போடுற அங்கிருந்து, நான் உனக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னா பசங்களை எல்லாம் நீ போய் பாத்துட்டு வந்துட்டு இரு அப்படின்னு சொல்லி இவன் இலுப்பூர் போக பசங்களை ஸ்கூட்டில கூட்டிட்டு வந்தா எங்காவது கடையில வந்து புதுக்கோட்டை இது அந்த சைடுல வந்து எங்காவது பரோட்டா வாங்கி கொடுக்க திரும்ப கொண்டு போய் அந்த கிளவி வீட்டுல இலுப்பூர்ல பசங்களை வந்து அனுப்பிச்சுட்டு வந்துருவான். இவன் இந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தான்.
ஓகே.
அவ சர்வீஸ் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான், அவ சர்வீஸ் முடிச்சுட்டு இருக்கும் பொழுது ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வரும்போது அவ போட்டா சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஒரு பாட்டு வரும்போது.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேன்னு எதுக்கு போட்டான்? போய் சர்வீஸ் பார்த்துட்டு வந்தவளுக்கு.
சித்து மேம், அந்த ஏர்போர்ட்ல அந்த எலிவேட்டர் இருக்கும்ல மேல, அதாவது நம்ம டெர்மினல்ல இருந்து கீழே இறங்கும்போது இது இருக்கும்ல, எலிவேட்டர் இருக்கும்ல, ஓபன் எலிவேட்டர்.
ஆமா.
அந்த எலிவேட்டர்ல இறங்கும் போது சிங்கப்பெண்ணை பாட்டு போட்டுட்டு இறங்குறா, கூலிங் கிளாஸ போட்டுட்டு. எங்க போனோம்னா ஃபுல்லா கஸ்டமர்ஸ்க்கு எல்லாம் காலை விரிச்சிட்டு அந்த காசுல தன்னை அனுப்பி வச்ச அந்த புரோக்கர் பையனுக்கு காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்து ரிட்டர்ன் ஆகுறாங்களா. அதுக்கு சிங்கப்பெண்ணை எதுக்குன்னா போன ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆயிடுச்சுல்ல.
போய் வந்து காலை தூக்கி படுத்து காசு சம்பாதிச்சு இவன் வீடு இது பண்ற மூட்டுறதுக்கு காசும் கொடுத்தால அவ சிங்கப்பெண்.
இவன் வந்து இப்ப சிங்கப்பெண் ஆயாச்சு. சரியா? இப்படி வந்த உனக்கே இன்னொரு சொல்றேன், அவ ரிட்டர்ன் ஆகி வந்ததுக்கு அப்புறம் திருப்பூர்ல வீடு எடுத்து ஸ்டே பண்றாங்க, செட்டிபாளையம் ரோடு.
சரி, ஓகே.
செட்டிபாளையத்துல ஸ்டே பண்ணிட்டு ஒரு நாள் லைவ்ல இவன் வந்து புரோக்கர் பையன் வந்து அந்த மோனை கிளம்புற முதல்ல வீட்டை விட்டுன்னு அசிங்கப்படுத்துறான்.
சரி.
அசிங்கப்படுத்தின அந்த நாய் என்ன பண்றியா, லைவ்லயே பிச்சை எடுக்கிறியா. லைவ்லயே வந்து ஊருக்கு போகணும்ப்பா, யாராவது பஸ்ஸுக்கு ஒரு 300 ரூபா போடுங்கட்டா, உங்க கையெடுத்து கும்பிடுறேன் அப்படின்னு அழுவான்.
சரி.
300 ரூபா போட்ட இடத்துல 3000 ரூபா அவனுக்கு கிடைச்சிருச்சு அன்னைக்கு பணம்.
ஓ.
நம்ம
இவனுக்கு தான் தங்கச்சிங்கன்ற பேர்ல நிறைய ஐட்டம்களை வச்சிருக்கானே.
இவனுடைய தங்கச்சிகள் என்கிற விபச்சாரிகள், இவனோட மக்களை என்கிற மினி புரோக்கர்கள் எல்லாருமே இந்த புரோக்கர் பையனுக்கு போட்டாங்க.
ஆ ஆ
இதுல சில பொதுமக்கள் இவனோட டிராமா, இவனோட பிரச்சனை என்ன தெரியுமா? என்னோட பிரச்சனைய இவனோட ஐட்டம் தங்கச்சி ஏமாறுறது, புரோக்கர் மக்களை ஏமாறுறது எனக்கு பிரச்சனை இல்ல.
ஆ.
சாதாரண பொதுமக்கள் பேர் இந்த டிராப்ல போய் விழுகுறாங்க பாத்தீங்களா, அதுதான் எனக்கு பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
அப்படி போய் அன்னைக்கு விழுந்ததா 3000 கலெக்ஷன் போட்டோன்னே புரோக்கருக்கு அன்னைக்கு தான் அவன் முத பிச்சை எடுக்கிறான் சித்து மேம்.
சரி. அண்ணே
பொதுமக்கள் கிட்ட காசு வாங்குறது அப்பதான் முத முதல்ல
அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓ! காசு கேட்டா இப்படி கேட்டா தருவாங்க.
முதல்ல அவன் அந்த பணத்தை வாங்கணும். அடுத்த நாள் லைவ்ல இந்த லைவ் போட்டது 6 மணி லைவ் சண்டை வருது.
ஆ ஆ
அடுத்த நாள் காலையில என்ன பண்றான்,
ஆ.
அடுத்த நாள் காலையில ஒரு 11 மணி போல இந்த மாதிரி லைவ் போட்டு என்னன்றான், நான் கூட 300 ரூபா தான் கேட்டேன், எனக்கு 3000 வந்துருச்சு எல்லாம் கேட்டோன்னே கமெண்ட்ஸ்ல கேக்குறாங்க, ஊரு கிளம்புறீங்க இங்கேயே இருந்துட்டியா, விடுங்கடா குடும்பம்னா 1000 சண்டை வரும் அப்படின்னு ஒருத்தங்க.
சவுண்ட் காப்பி. ம் ம்.
அப்ப கொடுத்து திரும்ப கொடுங்க, கொடுத்த காசை திரும்ப கொடுடா, நீ எங்க காசு கொடுத்த, காசு கொடுத்த வந்து கேட்கட்டும், அப்ப நான் சொல்றேன் நீ மூடிட்டு போ, உன்னை வச்சிருக்கவே கூடாது லைவ்லன்னு சொல்லி பிளாக் பண்ண. டே நீ ஒரு ஃப்ராடு பையடா, ஃப்ராடு பையன், காசு ஊத்தி திங்கிற கிழட்டு நீ, உனக்கே அவ்வளவு திமிரு இருந்தா யூஜி பிஜி முடிச்சதுல இருந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிற எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் உழைச்சு.
ஆ. Very good. Super. ம். அவங்கெல்லாம் உழைச்சு சாப்பிடுறோம்டா.
பிச்சை வாங்கி
உழைச்சு சாப்பிடுறாங்க.
ஏண்டா
ஆ
என்ன பண்ண உனக்கு ஞாபகம் இருக்காடா புரோக்கரு? ஒரு லைவ்ல ஒருத்தி உனக்கு காசு போட்டா, பெங்களூர்ல இருந்து ஒருத்தி காசு போட்டா, காசு போட்டோன்னே 8 நிமிஷம் வீடியோ லைவ்ல கூப்பிட்டு வரான் அவங்க ஆத்தாக்காரிய.
ஆ ஆ ஆ ஆ. பிரேக் ஆயி பிரேக் ஆயி கேக்குது. பிரேக் ஆயி பிரேக் ஆயி கேக்குது. சிக்னல் இருக்க இடத்துக்கு வாங்க.
ஒரு நாள் காசு போட்ட உடனே ஏண்டா புரோக்கரு செத்து போன அந்த கிழவி இந்த கெல்ட்டு கபோதிய லைவ்ல கூட்டிட்டு வந்து நீ என்ன சொன்ன?
ஆ. ம்.
ஆமா சொல்லு, செலவு பண்ணுன்னு சொல்லு அப்படிங்கன்னா சரியா?
ஆ.
இவன் வந்து எங்க ஆத்தாக்கு செலவு பண்ணல, அந்த கிழவிக்கு செலவு பண்ணல,
ம்.
அந்த காசை வேசிக்கு தான் கொண்டு கொடுத்தா திருப்பூர்ல. சரி,
ஓ!
ஆனா மக்கள் எங்க திரும்ப காசு வாங்கணும்னு
ம்.
ஆல்ரெடி பேசி வச்சு லைவ்ல கூட்டிட்டு வந்தவங்க ஆத்தா அந்த செத்து போன கிழவி வாயில வருது. அவன் என்னன்றா தெரியுமா, எந்த ஒரு பண்ணா சொல்லாத
ம். ஆ. வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுது. வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுது.
இப்ப கேக்குதா?
சொல்லுங்க. ஆ, இப்ப கேக்குது. நல்லா கேக்குது.
இப்ப கிளியர் இல்ல?
ஆ.
உலகத்திலேயே எந்த ஒரு தாயும் சொல்லாத வார்த்தையை அந்த கிழவி அன்னைக்கு சொன்னா என்ன தெரியுமா சொன்ன?
ஆ.
இவன் சொல்லி கொடுத்த மாதிரியே வந்து சொன்னான்.
ம்.
எல்லாரும் நிறைய காசு போடுங்க, கையை கொடுத்து இப்படி கும்பிட்டு சொல்றா, எல்லாரும் நிறைய காசு போடுங்கப்பா, என் பையன் எனக்கு மட்டும்தான் செய்யறான்.
ஆ. ஆ.
ஆனா அந்த கிழவிக்கு அவன் ஒண்ணுமே செய்யல.
ஆ.
ஆனா அத கூட அவன் உணராம தான் பையன் வெப்பாட்டிக்கு போய் செய்யறாங்கிறத ஊக்கு வச்சு அவெல்லாம் ஒரு சிறந்த தாய் கிடையாது, அவ ஒரு மிகச்சிறந்த நாய்.
ஆ. அவ சிறந்த வேசியா தான் இருந்திருப்பா அவலாம்.
சரியா? அவெல்லாம் ஒரு தாயாடா? இல்ல எனக்கு புரியல. இந்த சிங்கப்பூர் முருகேசன்றவெல்லாம் வந்து இவங்க ஆத்தா சத்தத்துக்கு வந்து ஏதோ கொண்டாடுறதுக்கு வந்து சுண்ணாம்படிக்கே காசு கொடுத்தானா? நான் என்ன கேக்குறேன், டேய் அவ ஒரு மிகச்சிறந்த தாயே கிடையாதுடா, அவ ஒரு நாய்.
ம். ம். ம்.
டேய் பையன் தப்பான வழியில போனா அவனை அடிச்சு திருத்தணும், அவதான் தாய்,
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவதான் தாய். பையன் காசு ஊர்ல பிச்சை வாங்குறாங்கன்னு தெரிஞ்சுமே எல்லாம் நிறைய காசு கொடுங்க அப்படின்னு சொல்ற அவளாம் எப்படா தாய்?
ம்.
ஏன்னா பையனை வந்து இவ்வளவு பெரிய கேவலமான ஆன்டி சோசியல் எலிமெண்டா விட்டுட்டு போயிருக்காளே, அவளாம் என்னடா தாய்?
ம்.
இங்க நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம பப்ளிக் வந்து ஒரு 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 சென்டிமெண்ட் ஒண்ணு என்ன தெரியுமா இருக்கு, சாஃப்ட் கார்னர் ஆஃப் சென்டிமெண்ட்.
ம்.
அவன் பண்ண தப்புக்கு அவங்க அம்மாவை ஏன் பேச? இங்க பாருங்க, ஒரு பையன்
நம்மளுடைய இந்த முட்டாள்தனத்தினாலதான் இவனுங்க திருப்பி திருப்பி இந்த மாதிரி தப்பு பண்றாங்க.
ஒரு அதத்தான் சொல்றேன், ஒரு சொசைட்டியில் இப்ப நான் வந்து புரோக்கரோட பெரிய பையலையும் நான் வந்து திட்டுறது காரணம் என்ன தெரியுமா?
ம். ம்.
அதாவது எல்லா அவங்க கையில தான் கடிவாளம் இருக்குது, சரியா?
ம்.
அவங்க கையில கடிவாளம் இருக்கு.
ஓகே. இருக்கு, இருக்கு.
ஆனாலும் கடிவாளம் இருந்துமே இல்ல தான் அப்பனும் தான் புள்ளையும் இந்த மாதிரி வந்து ஊர் மேய்ஞ்சு புரோக்கர் வேலை பார்த்து ஆன்லைன்ல எல்லாத்துட்டையும் காசை திருடி கொண்டு வந்து கொடுத்தாதான் நம்ம வயிறு ரெம்புன்னு இருக்காங்க பாத்தீங்களா, செல்பிஷா இருக்காங்க
ம்.
காஃபி கடை இங்க இல்லையாக்கா?
பாத்தீங்களா?
அங்க இருக்கான்.
ம்.
அதுக்காக தான் ஏறுறது புடிச்சு நல்லா திட்டுறது,
ம்.
சம்சா மட்டும் வாங்கிட்டேன்.
ம். ம்.
அதுக்காக தான் திட்டுறது.
கரெக்ட்.
ஏன் இவன் நினைச்சானா, இவன் ஸ்டூடியோக்காரன் நினைச்சானா இவன் அப்புறம் நாலு சாத்து சாத்தி வீட்டோட உட்கார வைக்க முடியாதா? கை கால ஒடிச்சு
அது எப்படி வைப்பான் காசு?
அதெல்லாம் பண்ண முடியும், ஆனா பண்ண மாட்டான்.
ம்.
ஏன் தெரியுமா?
அவனுக்கு தேவை காசு.
அது அவனுக்கு தேவையில்லை.
ம். இவன் கலெக்ஷன் பண்ணி அவனுக்கு தானே கொடுக்குறான்.
இவன் குடும்பமே பாருங்க, இவன் எங்க ஆத்தாக்காரியும் ஊர்ல வந்து எப்படி காசு வந்தாலும் தான் போய் புரோக்கர் வேலை பார்த்து ஆன்லைன்ல பிச்சை எடுத்து வந்தாலும் தனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சவ அவன் அவங்க ஆத்தாக்காரி.
ம். ம்.
இவனும் அப்படித்தான், இவன் பையன் அப்படித்தான். அந்த குடும்பத்துக்கே அந்த ரத்தத்துல ஊர்னது. அவன் குடிச்ச தாய்ப்பால்லையே மான ரோசம், உழைச்சு சம்பாதிக்கிறது, வேற சிந்தி சம்பாதிக்கிறது கிடையவே கிடையாது.
ம்.
இவனுக்கு புள்ளையே பிறந்தாலும் அந்த புள்ளைய ஊரு மேல அனுப்பிச்சாவது காசை வாங்கி தின்னுட்டு இந்த உடம்ப வைத்த வளப்பானை ஒழிய இவன் உழைக்க மாட்டான்.
கரெக்ட். ம்.
ஏண்டா அப்படியெல்லாம் அவங்க வாத்தாக்காரியெல்லாம் ஊர்ல வாங்கி தின்ன அவளுக்கு பிறந்த உனக்கே இவ்வளவு திமிரு இருக்கும் பொழுது உழைச்சு சம்பாரிச்சு எங்க அம்மாவோட வயித்துல பிறந்த எனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். ஏண்டா புரோக்கர் பாடு வாயில அசிங்கம்.
ம்.
நான் கெட்ட வார்த்தையே பேசக்கூடாதுன்னு பார்த்தேன்.
ம்.
ஆனா அந்த லைவ் ஒரு முந்தா 2 நாளைக்கு முன்னாடி பேச லைவ் நான் இன்னைக்கு தான், நேற்று நைட்டு தான் பார்த்தேன்.
ம்.
நீ பொழைக்கிற பொழைப்புக்கெல்லாம் வாய் பேசக்கூடாதுடா. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து உன் வாயில புல்.
எடுக்கிறது பிச்சை, இதுல ரோஷம் மயிறு வேற என்ன கேக்குதுன்னா?
அதத்தான் டேய், அதாவது நீ வந்து என்ன சொல்ற சித்ரா மேடம் என்ன சொல்ற? நான் வந்து பிச்சை எடுக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். பிச்சை எடுக்கிற நீ எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்ற இல்ல? இப்ப நான் உன்னை என்ன சொல்றேன், ஊர்ல பிச்சை எடுத்து வாங்கி திங்கிற நாய்க்கு வாய் ஆகாது. உனக்கு இல்ல, உன் பரம்பரைக்கே வாய் இருக்க கூடாது. ஊரு பையன் காசு தின்ன உனக்கு வாய் இருக்கவே கூடாதுடா. பிச்சை எடுக்கிற நாய்க்கு என்னடா வாய்? ஏடா கெல்ட்டு நாயே, பிச்சை எடுக்கிறவனுக்கு என்னடா வாய்?
எடுக்கிறது பிச்சை, உழைக்க துப்பு கிடையாது, கூட்டி கொடுத்து வாங்கி திக்கிற நாய், இந்த திமிரு வேற நாய் பேச்சு.
பிச்சை ஏண்டா பிச்சை எடுத்து திங்கிறதுக்கு நான் காலையில போவேன்டா கக்கூசு வந்து நாக்க போட்டு குடும்பமே வந்து தின்ட்டு போங்கடா. நீ உன் பெரியவன் எல்லாம் வந்து தின்ட்டு போங்கடா. பிச்சை எடுக்கிறதுக்கு மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு கக்கூசு போ, கழுவாம இருக்கும் கக்கூசு.
சாப்பிட்டுக்கிட்டு
அங்க போய் வாயை வச்சு அந்த தண்ணியவே குடிச்சிட்டு அங்க இருக்கிற மலத்தை தின்னு. இந்த பொழப்புக்கு.
நான் சம்சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சித்து மேம் சாரி, ஐயோ சாப்பிட்டுருக்கீங்களா? நான் டிஸ்பிளே பார்க்காம போனை காதுல வச்சு பேசிட்டு இருக்கேன். I am very sorry Chithu ma'am.
சரி நீங்க பேசுங்க, நான் ஃபயரா போயிட்டு இருக்கு. Carry on, carry on.
இல்ல அவன் பொழைக்கிற பொழப்புக்கு அவனுக்கு எல்லாம் என்னடா பேசுற நீங்க? டேய் நான் உன்னை உன் மூஞ்சில ஒண்ணுக்கு கூட அடிப்பேன்.